இங்கே அமர்ந்திருக்கும் அரசியல் அறிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் மற்றும் இப்போராட்டத்தில் பங்கேற்றிருக்கும் போராளிகளுக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய ஆசிரியர்களுக்கும் வணக்கம் நாம் தமிழ் கட்சி உறுப்பினர் உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் தலைவர் சீமான் சார் அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் இங்கே கூடியிருப்பதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதாவது தேர்வு மையத்துல சீல் பிரிக்கப்பட்டுச்சு விடைத்தாள்கள் பிரிக்கப்பட்டுச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் இல்லை நம்மளுடைய தேர்வு எப்படி கடினமா இருந்துச்சுன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஓலைச்சூடிலிருந்து கொஷின்ஸ்லாம் எடுக்கப்பட்டுச்சு ஓலைச்சுவடிலிருந்து கொஷின் எடுத்தா எங்களால் எப்படி எழுத முடியும் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அது இல்லாம இது அரசியல் அமைப்பால் உருவாக்கப்பட்ட அமைப்புங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ஆனால் நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தை உருவாக்கி கொடுத்துருக்காரு அதுல எல்லா எல்லா அமைப்புகளும் அதாவது அரசியல் அமைப்பால் உருவாக்கப்பட்ட அமைப்பா இருந்தாலும் சரி அரசியல் அமைப்பால் உருவாக்கப்படாத அமைப்பா இருந்தாலும் சரி எல்லாருமே உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கும் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கும் இந்திய அரசியல் அரசியலமைப்பு சாசனத்துக்கும் கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஆனா டிஎன்பிசி தேர்வான வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு இதுக்கு நாங்கள் கட்டுப்பட தேவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க ஃபாலோ பண்ற மாட்டிக்கிறாங்க அவங்களோட தவறுகளை தான் நாங்கள் சுட்டி காட்டி கேட்கணுமே தவிர வேற எதுவும் கேட்கல இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான சரத்தும் இருக்குது நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற சரத்தை என்ன சொல்லுது அப்படின்னா உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து எவ்வளோ பெரிய அமைப்பாக இருந்தாலும் சரி உச்ச நீதிமன்றம் தான் அடிப்படை உரிமைகளின் மக்களோட அடிப்படை உரிமைகளினோட காவலர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இதில் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம் இது இது மட்டும் இல்லை இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டிஎன்பிசி தேர்வு கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி நடந்த முறை என்னால இரண்டு மாணவர்கள் வந்து உயிரிழக்கப்பட்டாங்க இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு இதுல எங்க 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 பசங்க அதாவது சாதனையாளர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா படிக்கிற பசங்க தான் அவங்க எல்லாருமே எல்லா கோரிக்கையும் எந்தெந்த முறையில அறவழியில போராட்டம் பண்ண முடியுமோ போராட்டம் பண்ணிட்டாங்க இதுலவும் ஒரு கடைசி வாய்ப்பா எங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த மேடையிலயும் நாங்க வந்து கோரிக்கையை கேட்டுக்கிறோம் ஏன்னா இந்த முறைகேடுகள்லாம் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் நீதி அரசர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இதுல ஒற்றுமையா இருந்து எங்களுக்கு தீர்வை தேடி தரணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம் வேற எதுவும் எங்களுக்கு இங்க வந்து நாங்க கேட்கல அது மட்டும் இல்ல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா டிசேபிள் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊனமுற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் தளத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அலாட் பண்ணுவாங்க எப்படின்னா உங்களுக்கு வந்து பக்கத்திலேயே வந்து சென்டர் போடுவாங்க அங்கே போய் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி போடுவாங்க ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூர தொலைவாக போடுறாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நாங்கள் சொன்னால் நாங்கள் வந்து இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காங்க இந்த இப்போ வரைக்கும் இன்னும் ஒரு அறிக்கை கூட வெளியிடல இதெல்லாம் நாங்கள் வந்து அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாணவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா மனுவாக கொடுத்தாங்க இன்னும் சொல்லப்போனால் ப்ரெசிடெண்ட் அவங்களுக்கு மனு கொடுத்தாங்க பிரைம் மினிஸ்டருக்கும் மனு கொடுத்தாங்க அது இல்லாமல் டிரான்ஸ்லேஷன்ல தவறு இருந்த காரணத்தினால நே நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதாவது வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமை ஆணையத்தில் வந்து கம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இது எல்லாமே செஞ்சுட்டாங்க இதை தான் ஒரு கடைசி வாய்ப்பாக வந்து நாங்கள் வந்து கோரிக்கையாக முன்வைக்கிறோம் இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு இதில் இதில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் இருக்கு ஏன்னா நான் சொன்ன முன்னாடியே அதாவது விடைத்தாள்கள் பிரிப்பு கொஸ்டின்ஸ்ல முறை கேடு முப்பது கொஸ்டினுக்கு மேல தவறு அதாவது தமிழ்ல மட்டுமே முப்பது கொஸ்டினுக்கு மேல தவறு அது மட்டும் இல்ல பொது அறிவுல இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேல தவறு அதே மாதிரி இதுக்கான சோர்ஸ் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு தேர்வான தமிழ்நாடு பாடத்திட்டம் புக்கு தான் இதுக்கான சோர்ஸே அதை தாண்டி போய் அவுட் சோர்ஸ் கேட்கலாம் தப்பு கிடையாது ஆனா அதுல ஒரு வரம்பு மீறி கேட்கறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இப்போ தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் புக்கில் இருந்துலாம் கேட்டிருக்காங்க எங்களால் எப்படி எழுத முடியும் அந்த சோர்ஸ்க்கான புக்கு பதிப்பகம் போய் கே தேடணும் அப்படின்னா அதோடைய புக்கே இல்லை அந்த பதிப்பகமே இப்போ இல்லை அப்படி இருக்குது இந்த இதனுடைய கஷ்டத்தை எங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரில இது மூலயமா நாங்கள் சொல்லிக்கிறோம் அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது இங்கிலீஷ் டு தமிழாக இருந்தாலும் சரி தமிழ் டு இங்கிலீஷாக இருந்தாலும் சரி நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ணுறாங்க அதே மாதிரி தமிழ்ல வந்து ரொம்ப அதாவது தமிழ்ல எழுதுற மாணவர்களுக்கு ரொம்ப அநீதி இழக்கப்படுது நான் ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் நான் சின்ன வயசுல இருந்து காலேஜ் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் ஆனா எனக்கு தமிழும் வரும்னு நான் ஃபுல்லா தமிழ் படிச்சுட்டு இருக்கேன் இப்ப குரூப் போர்ல பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷே தூக்கிட்டாங்க குரூப் ஃபோர்னா ஜென்ரல் தமிழ் மட்டும் தான் எழுதணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அதே மாதிரி குரூப் டூல தமிழ்லயே எழுதுறாங்கன்னா கூட அவங்களுக்கு ஜீரோ மார்க் போடுறாங்க ஜீரோ போடுறாங்க வேல்யூஷன் தப்பு ரிசல்ட் தப்பு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தப்பு சரி தான் தப்பு அப்படின்னா டென்டேட்டிவ் கீயும் தப்பு அவங்க கொடுக்குற ஆன்சர் கீ எல்லாமே தப்பா இருக்கு இதுக்கு ரிசல்ட்டும் விட போறேன்னு இப்ப சொல்லிருக்காங்க யாருக்கு அவங்க ரிசல்ட் விட போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு எதிர் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறது எங்களுக்கு தெரியல ஏன்னா படிச்ச மாணவர்கள் இங்க வந்து என்ன பண்ண போடுறோம் அப்படின்னா அவமதிக்கப்படுறோம் எங்களுக்கான உரிமையே அடிப்படை உரிமையே போயிடுது இந்த அடிப்படை உரிமையை உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் நீதி அரசர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து எங்களுக்கு நீதி வேணும்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம் எங்களுக்கு எல்லாருக்கும் நீதிக்கு வந்து உதவு மாதிரி கேட்டுக்கிறோம் நன்றி வணக்கம் தேங்க் யூ ஹலோ இந்த மேடைக்கு பெரிய ஒரு பவர் இருக்கு முதல் அரசியல் மேடை நன்றி எல்லாரும் அனைவருக்கும் மிகவும் நன்றி மிகவும் பதட்டமாக இருக்கிறது ஆனால் அண்ணன் சீமானன் பார்க்கும்போது கை முழங்கதான்னு சொல்கிறது இது எப்படி இந்த தைரியம் வந்துச்சுன்னு எனக்கு தெரில நான் ஒரு பன்னெண்டாவது படிக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க இவர் நல்ல டேரெக்டராச்சே சூப்பராக படம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு திடீர்னு என் அரசியல் வந்தார் அப்போ அண்ணன் வந்து சொன்னார் நான் பையன் உனக்கு பிரச்சனை வரும்போதே நீ மேடைவடி அப்படின்னு சொன்னார் இப்ப நாங்க ஆசிரியர்கள் மேடையில ஏறி எங்க பிரச்சனை வரும்போது நாங்க வந்து நிக்கிற நிலைமை வந்து அன்னைக்கு சொன்னாரு நான் பன்னெண்டாவது படிக்கும்போது போது சொன்னாரு இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு நாங்க மேடையில வந்து நிக்கிறோம் நாங்க ஒட்டுமொத்த யூடியூபர்ஸ் எல்லாரும் வந்திருக்கோம் இருபது லட்சம் மாணவ மாணவிகள் இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியா தூங்குவாங்க அது இன்னைக்கு உறுதி இருபது லட்சம் பேர் யாராவது குரல் கொடுப்பாங்களா அவங்களுக்கு யாராவது எங்களுக்கு தீர்வு கூட வேணாம் குரல் கொடுப்போம் ஏய் ஆணு ஒரு வார்த்தை கத்தியா ஆணு எங்களுக்காக ஒரு வார்த்தை கத்து யாராவது சொல்லுவாங்களா அண்ணன் சீமன் அவன் நிரூபித்து விட்டார்கள் இருபது லட்சம் பேர் இன்னைக்கு நிம்மதியை ஒரு நாள் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மேடைக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொன்னேன் அவரை மாதிரியே தான் அந்த கை வருது ரொம்ப நன்றினே இப்போ என்ன பிரச்சனைனா அரசாங்கத்தை இப்போ நாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறவங்க சார் நாங்களாம் ஒரு யூடியூப் பர்ஸ் எல்லாரும் மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கிறோம் எல்லா மாணவ மாணவிகளும் என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு காசு நாங்க கொடுத்த காசுல தான் அந்த கட்டடமே இன்னைக்கு பல பல பலன் மின்னிட்டு நாங்க கொடுத்த காசுல தான் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு நாங்க நீங்க எல்லாம் கட்டுற வரி பணத்துல தான் அந்த சம்பளம் வரப்போகுது எந்த ஒரு அரசு ஊழியருக்காக படிக்கிற எந்த மாணவரும் இருபதாயிரம் சம்பளத்துக்காக நாங்க அந்த எக்ஸாம் எழுதல அது எல்லாரும் தெரிஞ்சுக்காங்க வெறும் இருபதாயிரம் சம்பளம் நகிப்பாக பட்டா ஹே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பதினேழாயிரம் ரூபாய் எங்கேயோ இருந்து இங்க வந்து பதினேழாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு உட்காந்துருக்காங்க வாட்ச்மேல பாத்துட்டு வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு அங்க நாங்க வரல அரசு பணியில உள்ள நுழைஞ்சு ரெண்டு விஷயம் இருக்கு ஒண்ணு அரசியல் அதிகாரத்தை பிடிச்சு உரிமை நிலை நட்டுறது ஒண்ணு இருக்கும் ஆனா நாங்க அரசு ஊழியரா உள்ள இருந்து ஒரு இமயத்துக்கு வயசானவங்க வர்றாங்களா பத்து பைசா லஞ்சம் வாங்காம அவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் இந்த அரசு வேலைக்கு நாங்க எழுதுறோம் பட் எழுதும் போது என்னன்னா அறநூறு வேக்கண்ட் ரிசல்ட் ஏதாவது சென்னையில போராடணும் பயங்கரமா கத்துறோம் உங்களுக்கு தெரியாது சென்னையில இருந்து பெரம்பலூர் வந்துட்டோம் இனி பெரம்பலூர்ல இருந்து திண்டுக்கல் வந்துடும் நினைக்கிறோம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாய்ஸ் கொடுத்தோம் இது கண்டிப்பா தலைமைச் செயலத்துக்கு போகும் அரசு எங்களுக்காக எந்த ஒரு பதிலும் வரல தேர்வு தாழ் தான் பிரச்சனை இந்த தேர்வு தாழ் அன்னை சொன்ன மாதிரி தான் இப்ப ஒண்ணு இல்லை அண்ணன் சீமான் அவரோட கொஸ்டின் எடுக்க சொல்லி யாராவது அட்டன் பண்ண சொல்லுங்க ஒரு கொஸ்டின் யாரும் அட்டன் பண்ண முடியாது ஏன்னா தமிழை ஆழமாக தெரிந்தவர் அவர் அவர் எங்களுக்கு இந்த குரல் கொடுத்திருக்காரு இந்த பேடையில நிறைய விஷயம் பேசலாம் வந்து நேரம் குறைவிட்டாங்க ஒரே ஒரு விஷயம் அண்ணனுக்கு நன்றி சொல்லிடும் இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு குரல் கொடுத்தீங்கன்னு நிறைய கட்சிகளை போய் பார்த்திருக்கோம் எல்லாரும் அறிக்கை விட்டுருக்காங்க அத சொல்லுவார் அவர் சொல்லுவார் அண்ணன் சொல்லுவாரு தமிழ் சமூகம் அறிவு சமூகம் அந்த அறிவு சமூகம் அப்படின்னு தான் அந்த டிஎன்பிசி பத்தி நிறைய பேர் எடுத்து பேசிட்டோம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பெரம்பலூர் மக்கள் சின்ன வெங்காயத்துக்கு பேமஸ் நாங்க நம்ம சீரும் வெங்காயம் காமிச்சு விட்டீங்க நீங்க உண்மையை பெரம்பலூர் மக்களுக்கு மதுரை மண்ணின் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம் உண்மை பயங்கரமான கூட்டம் அந்த மாதிரி ஏற்பாடு இந்த மாதிரி பார்த்ததே இல்ல முதல் முறையா அண்ணன் அண்ணனவர்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம் யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து நாற்பத்தி ஏழு பேர் இங்க நிக்கிறோம் பின்னாடி தான் நிக்கிறோம் அண்ணன் அவர்களுக்கு நாற்பத்தி ஏழு சார்பாகவும் நன்றியை தெரிவிக்கிறோம் நன்றி நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் முதலில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்ன நிறைய கட்சிகள்ட்டு நாங்கள் வந்து கோரிக்கை வைத்து விண்ணப்பம் வைத்து எல்லாம் பண்ணும்பொழுது முதல் முறையாக நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி சரி சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற எல்லாருமே சொன்னாங்க ஏன்னா அண்ணன் வந்து வரன்னு சொன்ன உடனே எனக்கு நாங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டோம் சொல்லதான்பா செய்வாங்க வரமாட்டாங்கன்றாங்க பட் அதே மாதிரி வந்து நடத்திக்காட்டி உண்மையிலேயே தேர்வு எழுதிய இந்த தேர்வு எழுதுறது பதினஞ்சு லட்சம் பேர் பட் ஒட்டுமொத்தமாக ஐம்பது லட்சம் பேர் டிஎன்பிசி தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஸோ அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவு வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா இல்லைனா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கரப்ஷனா சொல்லி தெரியல ஏன்னா டைப்ஸ் ஆஃப் கரப்ஷன் நிறைய குரூப் ஒன் கரப்ஷன் குரூப் டூ கரப்ஷன் குரூப் ஃபோர் கரப்ஷன் விஏஓ கரப்ஷன் குரூப் டூ ஏ கரப்ஷன் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கரப்ஷன் டென்டிஸ்ட் கரப்ஷன் இருக்கக்கூடிய எல்லா தேர்வுகளையும் கரப்ஷன் ரெண்டாயிரத்தி ஒன்னுல வந்து குரூப் ஒன் தேர்வர்கள் எண்பத்தி மூணு பேர் இவங்க வேலைக்கு லாய்க்கலன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் அங்க போய் ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டு மறுபடியும் கருணை அடிப்படையில் அவர்கள் பணியை தொடரலாம் யார் ஊழல் செய்தவர்கள் கருணை அடிப்படையில் பணியை தொடரலாம் சொல்லி உச்ச சொல்ல அந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து அப்புறம் எல்லாருமே ஊழல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல குரூப் டூ தேர்வு ஊழல் நடந்துச்சு வினாத்தால் அவுட் ஆச்சு அந்த கேஸ் இன்னும் முடியல ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஒன் ஊழல் நடந்துச்சு அந்த கேஸ் இன்னும் முடியல ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் போர் ஊழல் நடந்துச்சு முடியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ அதாவது ரெண்டு பேர் பேப்பர் திருத்துறாங்க ஒருத்தர் அஞ்சு மார்க் போடுறாரு இன்னொருத்தர் சீரோ மார்க் போடுறாரு அப்ப சீரோ மார்க் போட்டவர் முட்டாளா அஞ்சு மார்க் போட்டவர் முட்டாளா அப்ப முதல் முதல்ல அவங்களுக்கு தான் எக்ஸாம் வைக்கணும் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சரி நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன் குரூப் ஒன் படிக்கிறேன் ஊழல் நடக்குது எனக்கு கிடைக்கல சரி நான் குரூப் டூ படிக்கிறேன் அங்கேயும் ஊழல் நடக்குது கிடைக்கல நான் குரூப் ஃபோர் படிக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் ராமேஸ்வரத்தில் நடந்த அந்த எக்ஸாமினேஷன்ல ஆன்சி சீட்டை கொண்டு போகும்போது அங்க வேன் டிரைவர் அண்ட் தாசில்தார் அரெஸ்ட் பண்ணாங்க அதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் பிரைவேட் வெஹிக்கிள் கொண்டு போறாங்க அந்த வேன் டிரைவரை நீங்க விசாரிக்கல தாசில்தார்கள் கையில் இனிமேல் வினாத்தாலை கொடுக்க மாட்டோம் டி என்பிசி தலைவர் சொன்னாரு அப்போ தாசில்தார் கையில கொடுத்ததுனா என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அவர் வந்து விளக்க வேண்டும் அப்புறமா டிரான்ஸ்லேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தவறு காட் ஆஃப் அதாவது ரொம்ப முக்கியமான நம்ம ஐயா வைகுண்டரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா பேசியிருந்தாங்க ரொம்ப முக்கியமா காட் ஆஃப் ஹேர் கட்டிங் முடிசூடும் பெருமாள் இப்ப நாங்க என்ன கேக்குறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சேர்மன் டிஎன்பிஎஸ்சி நாற்காலி மனிதன் அப்படி நம்ம சொல்லலாமா சேர்மன் நாற்காலி மனிதன் அப்படி நம்ம சொல்லலாமா சார் தப்பு தானே நம்முடைய முடிசூடும் பெருமா என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்கள் ஃபாதர் ஆஃப் பீப்புள் சொல்லி சொன்னாங்க மக்களின் அப்பா அப்படின்னு அவர் சொன்னாங்க அவரை வந்து நீங்க கேவலப்படுத்த மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிறீங்க இது வரைக்கும் ஒரு மன்னிப்பு கூட கேட்கல ஸோ இப்போ வந்து ஒரு சோப்பு டப்பா நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த சோப்பு டப்பா ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சு இல்லைன்னா காலாவதி ஆயிடுச்சுன்னா திருப்பி கொடுப்பாங்க அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் காலாவதியான கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நடந்த ஒரு இன்சிடென்ட் நீங்க கேட்குறீங்க

தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும் மற்றும் அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் நன்றி கூறி வருகிறேன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்